இனிதான் இனியாவோட வாழ்க்கையே போராட்டமாக இருக்க போது. இனியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இனியா வந்து நிதிஷ் ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாங்க. ஆனால் சுதாகரை விட நிதிஷ் ரொம்பவே கேடுகட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, நிதிஷ் ரொம்பவே மோசமான ஒருத்தர் தான். இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆகுறதுக்கு முழு காரணமே இந்த ஈஸ்வரி பாட்டி தாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டி மட்டும் இப்படிலாம் வந்து அடம்பிடிச்சி இந்த கல்யாணத்தை நடத்தலைன்னா கண்டிப்பாக இனியாவோட வாழ்க்கை வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதுக்காக நம்ம இனியா கூடிய சீக்கிரமே இந்த ஈஸ்வரி பாட்டியை லெஃப்ட் ரைட்டு வாங்கணும். ஈஸ்வரி பாட்டிக்கு இனியா வச்சு ஒரு முற்றுப்புள்ளி வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க, இனி வர போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். பாக்கியா வழக்கம் போல் அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அங்கே உள்ள வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாக்கியா மேலே ரொம்பவே கோவத்தில் அந்த கவுன்சிலர் இருக்கிறாரு. பாக்கியானால தான் தன்னோட பதவி போயிடுச்சு, எப்படினாலும் பாக்கியாவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாக்கியா கிட்ட பேசுறதுக்காக பிரச்சனை பண்ணுறதுக்காக பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. அதை கவனிச்ச நம்ம பாக்கியா புத்திசாலித்தனமாக ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அந்த டைமில் ஒரு ஃபோன் கால் பாக்கியா வந்து பேசுகிறாங்க. மினிஸ்டர்கிட்ட பேசுகிற மாதிரியே ரொம்பவே பிஸியாக ரொம்பவே பார்த்திங்கன்னா சீன் போட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க சார், அப்படி இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கவனித்த கவுன்சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாக்கியா உண்மையாகவே வந்து மினிஸ்டர்கிட்ட தான் பேசுகிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. உடனே அவங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆள் இருந்துக்கிட்டு, அண்ணா இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு மறுபடியும் இந்த பொம்பளை இதனால ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடுவா, இப்போவாச்சும் பதவியை விட்டு தான் தூக்கியிருக்கிறா, இன்னும் இது பெரிய பிரச்சனையாயிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்பவே அசிங்கமாக போயிடும், வாங்க போயிடலாம் பிரச்சனை பண்ணாமல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கோபி சுதாகரை பார்த்துமே போயிட்டு பேசுகிறாரு. ஆனால் பழைய விஷயங்கள் எதையுமே வந்து நம்ம கோபி பேசிக்கல. இப்போது ரீசெண்டாக நம்ம இனியா கிட்ட பாக்கியாவோட ஹோட்டலை மூட சொன்ன விஷயத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. எதுக்காக இனியா கிட்ட இப்படிலாம் வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சுதாகர் வந்து அதுக்காக ஒரு ரீசனையுமே சொல்கிறாங்க. எனக்கு பிடிக்கல, என்னோட சம்மந்தி இந்த மாதிரி ஒரு டிஃபன் கடையை நடத்துறது எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது, அதனால் உங்கள் எக்ஸ் ஒய்ஃபு கிட்ட சொல்லி நீங்கள் அதை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிடுங்க, அதுதான் நல்லது இனியாவோட வாழ்க்கைக்குமே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி வந்து பாக்கியாவுக்கு ஆதரவாக ரொம்பவே சப்போர்ட்டாக தான் வந்து அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இல்லை கண்டிப்பாக பாக்கியா அப்படி வந்து பண்ண முடியாது, ஏன்னா அவளுக்கு வேறு வழியும் கிடையாது, அவள் நடத்தின ரெண்டு பெரிய ரெஸ்டாரண்ட்டுமே அவள் கையை விட்டு போயிடுச்சு, நீங்கள் வந்து வாங்கிட்டீங்க, இப்போது அவள் இந்த சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட்டை நடத்துகிற நிலமையில தான் இருக்கிறா, அவளுக்கு எப்படினாலும் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதோடு இருக்கிறா, அவளை போயிட்டு எப்படி தடுக்க முடியும், கண்டிப்பாக முடியாதுங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிளியராக நம்ம கோபி வந்து பேசிடுறாங்க. இதனால் இங்கே சுதாகருக்குமே கடுப்பாகுது. அப்புறம் கோபி இருந்துக்கிட்டு, நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க சம்மந்தி, இனியாவோட விருப்பம் தான் இனியா வேலைக்கு போகிறது வீட்டில் இருக்கதும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ எதுக்கு இனியா வேலைக்கே போகக்கூடாது வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்கிறீங்களாமே, இனியா இதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறா, அவளுக்கு அப்போவிலிருந்து எங்கேயாச்சும் வெளியே போகணும், அவள் எதனால கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் அதுக்குமே ஒரு ரீசனை சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போது இருந்த மைண்ட் செட் அப்படி, வேலைக்கு போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் தேவையில்லை, இனியா வேலைக்கு போனால் எங்களோட குடும்ப கௌரவம் என்னாகிறது, ஒரு பொண்ணு வேலைக்கு போகணுன்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நெகட்டிவாக இந்த சுதாகர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. சுதாகர் பேசுகிற விஷயங்கள்லாம் கேட்டு நம்ம கோபிக்கு ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்குது. ஆனாலும் மறுபடியுமே சுதாகர் கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. இனியாவுக்கு பிடிச்ச மாதிரி அவள் இருக்கட்டுமே, அவளுக்கு பிடிச்சதை அவள் பண்ணட்டும், அவளை நீங்கள் விடுங்க ஃப்ரீயா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலே உங்களோட இஷ்டம் சரிங்களா, இனியா வந்து வேலைக்கு போனால் தாராளமாக போட்டும், ஆனால் அதனால அவளோட வாழ்க்கைக்கு தான் கண்டிப்பாக பிரச்சனை வரும், நான் வந்து உத்தரவாதம் கொடுக்க மாட்டேன், ஏன்னா என் பையனுக்கு இதெல்லாம் பிடிக்காது, அவனுக்குமே இதிலெல்லாம் சுத்தமாக விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பேச்சு கோபினாலே எதுவுமே வந்து பேச முடியலை. சுதாகருமே எனக்கு ரொம்பவே முக்கியமான வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வந்து பேசவா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம கோபியுமே வந்து எதுவுமே பண்ண முடியாமல் ரொம்பவே ஏமாற்றத்தோட தான் அவருமே போகிறாரு. இனியா இங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் தான் போயிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே டைம் ஆயிடுச்சு இனியா, நீ வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏம்மா எனக்கு இங்கே இருக்கனால கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்குது, அங்கே இருந்தால் நான் வீட்டில் தனியாக இருப்பேன், இங்கே கொஞ்சம் நேரம் இருக்கிறேனே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏம்மா என்னை விரட்டுறதுலேயே நீ குறியாக இருக்கிற? இல்லை இனியா ரொம்பவே டைம் ஆயிடுச்சுல, அதுதான் நான் கடையை மூட 10 மணி ஆகிடும், நீ வீட்டுக்கு போக ரொம்பவே லேட் ஆகிடுமா, அதான் சொல்கிறேன், கொஞ்சம் சீக்கிரமே வீட்டுக்கு போனேன்னா உனக்கு சேஃபு, அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நிதிஷே என்னை கூப்பிட வராருமா, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் அவர் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஆகாஷ் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு சடனாக வராரு. ஆகாஷை பார்த்ததுமே நம்ம இனியா வந்து ஸ்டன் ஆயிடுறாங்க. ஆகாஷ்மே இனியா எப்படி இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இனியா நான் நல்லா இருக்கிறேன், நீ எப்படி நல்லா இருக்கிறியா ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த படிப்பு விஷயங்கள் எல்லாத்தையுமே பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் நிதிஷ்மே வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. இங்கே இனியா ஆகாஷ் கூட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே செம்ம டென்ஷனோட நிற்கிறாரு. இனியா ஆகாஷோட பேசுகிறது நிதிஷ்க்கு சுத்தமாக பிடிக்கல. இங்கே உள்ளக்க போயிட்டு என்ன இனியா வீட்டுக்கு கிளம்பலாமா, இன்னும் உனக்கு டைம் ஆகலையா, பேசிகிட்டே இருக்கிறியே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆ போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியாமே சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு நீங்கள் ஏதாவது டீ காஃபி குடிக்கிறீங்களா, இதனால சாப்பிட்றீங்களா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, எனக்கு வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கூப்பிட்டு கிளம்புறாங்க. இங்கே ஆகாஷை ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கோவத்தோட நிதிஷ் வந்து பார்க்குறாங்க. காரில் ஏறுற வரையுமே பார்த்தீங்கன்னா ஆகாஷை ஒரு மாதிரி பார்வையோட தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு போன நிதிஷ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. இனியா கண்ணாடி முன்னாடி நின்று ஜுவல்ஸ் இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே நிதிஷ் வந்து ரொம்பவே ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இனியா இனியா இன்னைக்கு மேக்கப் ரொம்பவே அதிகமாக இருக்குது, நார்மலாக நீ இப்படிலாம் வந்து மேக்கப் பண்ண மாட்டேயே, யாருக்காக இப்படிலாம் வந்து நீ மேக்கப் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேச்சே ஒரு மாதிரி தான் இருக்குது. இங்கே இனியா இதை கேட்டுட்டு ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க, ஏன் இவர் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு ஆகாஷை பற்றியுமே வந்து நிதிஷ் வந்து கேட்குறாரு. அங்கே ஹோட்டலில் இருந்தார் அந்த அந்த பையன், அவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அது செல்வி ஆண்டியோட பையன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அது மட்டும்தானா, வேறு ஒன்றும் இல்லையா உங்களுக்குள்ள, என்னோடய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஃப்ரெண்டை தாண்டி உங்களுக்குள்ளே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை இல்லையா இனியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து ரொம்பவே ஒரு இதாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம இனியா வந்து அப்படியே வந்து ரொம்பவே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க, ரொம்பவே ஷாக்காகி இருக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிதிஷ் இருந்துக்கிட்டு சொல்லு இனியா உன்னோட எக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் மறைக்கிற, எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நான் எவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பையன், எப்படி உன் விஷயம்லாம் எனக்கு தெரியாமல் இருக்கும் சொல்லு, எல்லாத்தையுமே முன்னாடியே விசாரிச்சாச்சு, இதுக்கப்புறமும் நீ அந்த பையன் கூட வந்து நின்று பேசிகிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான், நல்லா இருக்காது சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு ஏங்க எல்லாரும் லைஃப்லேயும் வந்து ஃபாஸ்ட் லைஃப்னு ஒன்று இருக்கும் சரிங்களா, அதை வந்து நம்ம ஃப்யூச்சர் லைஃப்குள்ளே வந்து கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி தான் அது வந்து நான் முன்னாடி வந்து நான் ஆகாஷை லவ் பண்ணேன் தான், உண்மையை ஒத்துக்கிறேன், இல்லைன்னு வந்து சொல்லலை, அது எப்போவோ முடிஞ்சிருச்சு. இப்போது நான் உங்களோட ஒய்ஃபு சரிங்களா, நீங்கள் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரிலாம் என்கிட்ட வந்து நீங்கள் தப்பாக பேசுகிறது அது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிறத மட்டும் கேளு இனியா, இல்லைன்னா வந்து நடக்கிறதே வேறு, இதுக்கப்புறம் நீ அந்த ஹோட்டல் பக்கமே வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரூல்ஸ் போடுறாரு. உடனே இனியா இருந்துக்கிட்டு ஹோட்டல் பக்கம் போகக்கூடாது, அது யாரோட ஹோட்டலு, சும்மா தெருவில் போகிறவங்க ஹோட்டல் பக்கம் போயிட்டு நான் போகல, என்னோடய அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் போக தான் செய்வேன், அது யாருமே தடுக்க முடியாது. என்ன எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாது, அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது அப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறீங்களே, இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி என்கிட்ட பேசியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கே நான் வந்து ஓகே சொல்லியிருக்க மாட்டேன்.
அப்படி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியா ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால ஆகாஷ் இருந்துக்கிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ஆ அப்படியா, ஓகே சொல்லியிருக்க மாட்டேயா, நீ பெரிய உலக அழகியா, எனக்கு ஓகே சொல்ல மாட்டேயா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் பெரிய உலக அழகியும் இல்லை, நான் சாதாரண ஒரு பெண் தான், சரிங்களா? நிதிஷ் ரொம்பவே தப்பாக வந்து நம்ம இனியாவை பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால இனியாவுமே ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. இனியாவுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. நிதிஷ் பேசுகிற விஷயங்களெல்லாம் கேட்டுட்டு அவங்க ஒரு மாதிரி நினச்சி வச்சுருந்தாங்க, நிதிஷ் ரொம்பவே நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய ரியல் கேரக்டரே இப்போ தான் இனியாவுக்கு வந்து தெரிய வருது. இங்கே வந்து என்ன எப்போது நீ உங்கள் அம்மா ஹோட்டலுக்கு மறுபடி மறுபடி போவ அப்படி தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் நான் போக தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. அப்போது நீ ஒன்றும் உன் அம்மாவை பார்க்க போகல, என்ன அந்த ஆகாஷை தானே பார்க்க போகிற, உன்னோட எக்ஸ் லவ்வரை, அவனை பார்க்கணும், அவன் கூட போயிட்டு பேசணும், அவன்கிட்ட போயிட்டு ரொமான்ஸ் பண்ணணும், அதானே உன்னோட எண்ணம், சும்மா என்னை கல்யாணம் பண்ணியிருக்கிற அப்படின்னு வந்து ஒரு மாதிரி தப்பாக வந்து பேசுகிறாங்க. இதனால இனியாவுக்கு கோவம் வந்து, இங்கே பாருங்கள், ஒரு வார்த்தை என் கேரக்டரை பற்றி நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னா நான் பார்த்துட்டு அமைதியாகவே இருக்க மாட்டேன், என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது, சரிங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடி பண்ணுவ, ஏன் என்ன என் வீட்டில் இருந்துக்கிட்டு என்கிட்டயே வந்து குரலை ஒசத்தி பேசிகிட்டு இருக்கிற, ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்கிற என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சீ இவ்வளோ மட்டமான கேரக்டரா நீங்கள், எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் உங்களை மாதிரி ஒரு ஆளை வந்து நான் மேரேஜ் பண்ணியிருக்கே மாட்டேன் கண்டிப்பாக. இந்த மேரேஜ் கூட என் சம்மதத்தோடு நடக்கலை, எனக்கு இப்போ தான் வந்து எல்லாமே புரியுது. நீங்கள் வந்து என்ன விருப்பத்தோடலாம் வந்து கல்யாணம் பண்ணலை, உங்களுடைய அப்பாவோட எண்ணத்தை நீங்கள் நிறைவேற்றிருக்கிறீங்க, அவ்வளோதான். உங்கள் அப்பா ஒரு ஏமாத்துக்காரர், அப்புறம் நீங்கள் மட்டும் எப்படி இருப்பீங்க, அவருக்கு சப்போர்ட்டாக தான் இருந்திருக்கிறீங்க. எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை எப்படினாலும் வந்து அடையணும், அதுதானே, அதுக்காக தான் இந்த கல்யாணமே வந்து நடந்திருக்கு முழுக்க முழுக்க. இப்போ தான் இந்த விஷயம் எனக்கு எல்லாமே வந்து தெரிய வருது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சுதாகரை ஒரு மாதிரி வந்து தப்பாக வந்து நம்ம இனியா வந்து பேசவுமே எங்கள் நிதிஷ்க்கு வந்து கோவம் வருது. ஏ இனியா, என் அப்பாவை பற்றி பேசினேன்னா அவ்வளோதான், என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு வந்து மிரட்டுறாங்க. என்ன பண்ணுவீங்க, என்னை கொன்றுவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், அதை செய்யக்கூட தயங்க மாட்டேன், உங்கள் அப்பா ரொம்பவே நல்லவர், என்ன அவரை பேசினா உங்களுக்கு கோவம் வருது, எங்கள் அம்மாவோட கனவையே உங்கள் அப்பா அழிச்சிட்டாரு, எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை உருவாக்குனாங்க, ஈஸியாக உங்கள் அப்பா வந்து அதை ஏமாற்றி பிடுங்கிட்டாரு. இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருக்கணுமா, எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? எங்கள் அண்ணனை வெளியே கொண்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா மினிஸ்டர் வரைக்கும் போனாங்க. அதே மாதிரி உங்கள் அப்பா செஞ்ச அநியாயத்தை தட்டி கேட்கணுன்னா கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து என்ன வேணாலுமே பண்ணுவாங்க. இது எல்லாமே எதுக்காக எங்கள் அம்மா பொறுத்துட்ருக்குறாங்க பார்த்துட்ருக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. எனக்காக, என்னோடய வாழ்க்கை போயிடுமே, தான் பொண்ணு கஷ்டப்படுவாளே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு எங்கள் அம்மா வந்து இப்போது அமைதியாக இருக்கிறாங்க.
இப்போது உங்களை வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு இந்த வீட்டை விட்டு நான் போயிட்டு என் வீட்டில் நின்னா போதும், அவ்வளோதான், எல்லாமே உங்களுக்கு எதிராக மாறிடும். நீங்கள் பண்ண விஷயங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு அதுக்கான பனிஷ்மெண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு வந்து இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியா நீ ரொம்பவே திமிரா பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து நிதிஷ் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பேசுகிறதெல்லாம் கரெக்டு, நான் பேசுகிறது மட்டும் தப்பா? ஆகாஷும் என்னையும் இப்படிலாம் வந்து நீங்கள் சம்மந்தப்படுத்தி தப்பாக பேசுகிறீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? நான் இப்போ உங்களோட ஒய்ஃபு சரிங்களா? உங்களுடைய ஒய்ஃபை நீங்கள் வேற ஒரு பையனோட வந்து வச்சு பேசுகிறீங்க, இது எந்த விதத்தில் நியாயம்? உங்கள்கிட்ட பேசுகிறதே வந்து எனக்கு அசிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு வந்து இங்கே நம்ம இனியா வந்து கிளம்புறாங்க. உடனே நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியாவை ஒரு அடி அடிச்சிடுறாங்க. இப்போ எதுக்காக தேவையில்லாமல் அடிக்கிறீங்க? நான் வந்து இதுக்கப்புறம் இந்த ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. நிதிஷ் எவ்வளவோ தடுத்து பார்க்குறாரு, சண்டை போட்டு பார்க்குறாரு. இங்கே பாருங்கள், எதுனாலும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை, நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. ரொம்பவே அழுதுகிட்டே பேசுகிறாங்க. இங்கே பாக்கியா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது அங்கே ஏதோ பெரிய பிரச்சனையாக நடந்திருக்கு, இனியா இப்படி அழுகிறாளே, என்ன இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியை கூப்பிட்டு பாட்டியுமே கூட எல்லாருமே பார்த்திங்கன்னா இங்கே வராங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து சொல்கிறாங்க. என்னை ரொம்பவே தப்பாக பேசுகிறாருமா, இந்த நிதிஷ் ரொம்பவே கெட்டவராக இருக்கிறாரு, முன்னாடி ரொம்பவே நல்லவர் மாதிரி வேஷம் போட்டிருக்கிறாங்க இந்த குடும்பம் எல்லா பேருமே, இப்போ தான் இவங்களோட சுயரூபம் எல்லாமே தெரிய வருது, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நான் இருந்தேன்னா என்னை கொன்று கூட போட்டுருவாங்க, ப்ளீஸ்மா என்னை கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. எங்கள் நிதிஷ்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா, நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு, எல்லா பேரும் வாழ்க்கையிலையுமே கடந்த காலம்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் புதைச்சிட்டு தான் நிறைய பேர் வாழுவாங்க. அந்த மாதிரி தான் இனியாக்குமே கடந்த காலம் இருந்துச்சு, ஏன் உங்களுக்கு கூட கண்டிப்பாக இருந்திருக்கும். அதெல்லாம் வச்சு எப்போதுமே வந்து நம்ம லைஃப்பில் வந்து கொண்டு வரக்கூடாது, அது நல்லதுக்கு இல்லை. இனியா வந்து நீங்கள் இப்படிலாம் பேசி கஷ்டப்படுத்துறது ரொம்பவே தப்பு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா வந்து கோவப்படுறாங்க. என்னம்மா நீங்கள் வந்து சமாதானப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறீங்க, இவங்களோட கூடலாம் என்னால் வாழவே முடியாதும்மா, ரொம்பவே ஒஸ்ட்டு கேரக்டரு, தயவு செஞ்சு என்னை வந்து கூப்பிட்டு போயிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போதே இங்கே இனியாவை அடிக்கிறதுக்காக நிதிஷ் வந்து வராரு. உடனே பாக்கியா கோவப்பட்டு நிதிஷ் கன்னத்துலேயே பலார்னு ஒரு அறையை விட்டுறாரு. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு என்ன பார்த்துட்டு நாங்கள் அமைதியாக இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னுமே இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா, அவ்வளோதான், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பாக்கியா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனியாவுமே கோவப்பட்டு இந்த நிதிஷ் சட்டையை வந்து பிடிச்சி நியாயம் கேட்குறாங்க. நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, என்னை ஏமாற்றி நாடகமாடி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, நான் சும்மாவே விட மாட்டேன், எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ஏமாற்றி வாங்கினதுக்கும் என்னோடய வாழ்க்கையை கெடுத்ததுக்கும் நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும், பதில் சொல்ல வைப்பேன், என்னை பற்றி உங்களுக்கு இன்னும் முழுசாக தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு இனியா வந்து பாக்கியா கோபியோட வந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் இனியாவோட வாழ்க்கை இப்படிலாம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே வந்து கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக இந்த இனியா சுதாகர் வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு நிம்மதியும் கிடையாது, அவங்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பபாய்.